பிரிவினை அப்படிங்கிறது என்ன தெரியுமாங்க? நீ பேசலாம், நீ பேசக்கூடாதுடா. நீ செய்யலாம், நீ செய்யக்கூடாதுடா. நான் செய்யக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாருடா? கோர்ட்டுக்கு போறேன்டா, கோர்ட் நமக்கான உத்தரவை தருது. மறுபடியும் வந்து சொல்றான், நீ செய்யக்கூடாதுடா, ஆனா நீ செய்யலாம்டா அப்படின்னு சொல்லும்போது, டேய் என்கிட்ட கோர்ட் ஆர்டர் இருக்குடா, அதை வச்சு நான் செஞ்சுக்கிறேன்டா அப்படின்னு சொன்னா, கோர்ட்டாவது மயிராவது 144 தடை உத்தரவு இருக்குடா அப்படின்னு சொல்றது. 144 தடை உத்தரவு இருக்குல்ல, மலைக்கு மேலே 4 பேருக்கு மேலே போகக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, இன்னைக்கு 30 பேர் போயிருக்காங்களேடா, அதுக்கான காரணம் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திருப்பரங்குன்றம் அதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்காங்க. முன்ன மாதிரி கிடையாதுங்க இப்போ மக்கள். நான் எந்த அரசியல் கட்சியும் சொல்லலை, தயவு செஞ்சு எந்த அரசியல் கட்சியும் இதனால் ஒஃபண்ட் ஆயிராதீங்க, மனசு நொந்துராதீங்க. எல்லா அரசியல் கட்சிக்குமான ஒரு குட்டி ஒரு கோரிக்கை மட்டும்தான் இது, எச்சரிக்கைன்னு கூட சொல்ல முடியாது. சாதாரண ஒரு மனிதனா இங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும்போது மத கலவரத்தை உண்மையிலேயே மத கலவரத்தை தூண்டக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு சொன்ன கட்சி தூண்டவே இல்லை. ஆனா நாங்கெல்லாம் மதத்துக்கும் சாதிக்கும் சமூக நீதிக்கும் பெரும் நாங்க தான் முதலாளிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சிகளால் இங்கே ஒரு பெரிய மத கலவரம் தூண்டப்படுகிறதோ அப்படிங்கிற ஒரு அச்சத்துல திருப்பரங்குன்றம் மக்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத உணர முடிகிறது. அங்க தமிழ் ஜனம் அப்படிங்கிற அந்த News மீடியா பப்ளிஷ் பண்ண 1-2 காணொலிகளை உங்க முன்னாடி நான் கொண்டு வரேன். இதுக்கு பிறகு நான் சில விஷயங்களையும் சொல்ல போறேன்.
முஸ்லிமுக்கு எங்களுக்கு சண்டை கிடையாது, பகை கிடையாது. நாங்க வந்து பொதுவான ஆளுங்க. கிராமத்துல இருந்து விளக்கு ஏத்தணும் சார்.
4 பேர் தான் போறாங்க, பிரச்சனை பண்ணாதீங்க மறைக்காதீங்கன்னு சொன்னாரு. இப்ப பார்த்தா முது முதல் போலீஸ் பூரா அவருக்கு பின்னாடி ஒரு 25 பேருக்கு மேல போறாங்க. அன்னைக்கு எங்களுக்கு ஏத்த வர விடலையே, எங்களை அவங்க கூட நிப்பாட்டிட்டாங்களே.
திருப்பரங்குன்றம் மலை மீதுள்ள தர்காவில் சந்தனக்கூடு கொடியேற்றம் செய்வதற்கு சென்றவர்களை எதிர்த்த ஊர் பொதுமக்கள். திருப்பரங்குன்றத்தில் தீபத்தூணில் தீபமேற்ற அனுமதி மறுத்த நிலையில் மலை மீது உள்ள தர்காவில் சந்தனக்கூடு கொடியேற்றம் செய்வதற்காக திருமங்கலம் கோட்டாட்சியரால் அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் அந்த அனுமதிக்க நேற்றைய தினம் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இன்று காலை அவர்கள் முழுவதுமாகவே கைது செய்யப்பட்டார்கள். கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள் இப்படின்னு சொல்லி பாரபட்சமே இல்லாம அது எப்படி நீ சந்தனக்கூட்டுக்கு எதிர்ப்பை தெரிவிக்கலாம்? ஓரல் வாய் வழியா எங்களுக்கு உத்தரவு வந்துருச்சு, இந்த மாதிரியான இஸ்லாமியர்களுடைய நிகழ்வுக்கு யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களோ அவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்றதுக்கு உத்தரவு வந்துருச்சு. இந்த நிலையில் தற்போது சந்தனக்கூடு கொடியேற்றம் செய்வதற்காக காவல்துறையினரின் பாதுகாப்போடு மலை மேலே கொடிமரம் எடுத்து சென்றவர்களை ஊர் மக்கள் கடுமையாக எதிர்த்தனர். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா இப்படின்னு சொல்லி எவ்வளவு செய்திகள் வந்தாலும் இன்னைக்கு சந்தனக்கூடு கொடியேற்றம் அப்படிங்கிறது சக்சஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஒரு பிரச்சனை கிடையாது. இஸ்லாமியர்கள் அவங்களுடைய மத நம்பிக்கையின் அடிப்படையில் அவங்களுடைய என்ன மாதிரியான தர்க்கம் வந்தாலும் சரி, நாங்கள் இந்த சந்தனக்கூடு கொடியேற்றத்தை செய்வோம் அப்படின்னு சொன்னவங்க அதை செஞ்சுட்டாங்க. ஆனால் இந்த பக்கம் நாங்கள், அதாவது அங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்கள் கேட்குறாங்க, எங்கள் ஊர்லேருந்து 4 பேர் தானேயா அங்கே தீபம் ஏற்ற போகிறோம்னு சொல்லியிருந்தோம், நாங்கள் 400 பேர் 5000 பேர்லாம் போகணும்னு சொல்லவே இல்லையே, எங்களுக்கு 4 பேருக்கு நீ அனுமதி தரலையே, இங்கே 30-40 பேர் சேர்ந்து அந்த கொடியை அங்கே கொண்டு போய் எல்லாமே செய்யறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கீங்களே, அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லையா அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க.
இப்போ திருப்பரங்குன்றம் மட்டும் கிடையாது, மதுரையில் இருக்கக்கூடிய அத்தனை ஹிந்து மக்களும் ஒரு விஷயத்தை யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது இப்படியே போச்சுன்னா நாளைக்கு நம்முடைய உரிமை பறிக்கப்படுமா அப்படிங்கிறது தான். நான் ஒரு விஷயத்துல வந்து டிபி ட்ரூப்ஸ் நீங்க எல்லாருமே இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னா நான் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றேன் அப்படிங்கிறது தான் அர்த்தம். கரெக்டு தானே? ஆனா இதே நேரத்துல ஒரு மதவாதி வந்து இந்த மதத்தை சார்ந்த ஒண்ணுமே இல்லைங்க, கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் திமுகக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொன்னா அதை விட பெரிய மத வெறியன் எவனாவது இருப்பானா? அதை விட மதம் அப்படியே மூளை முழுவதுமா மழுங்கி போயிருக்கக்கூடிய எவனாவது இருப்பானா அப்படின்னு கேட்டா எஸ், நீ அவனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற. எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற?
இனி நாம் அவரோடு இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டத்தினுடைய வெளிப்பாடு. 2026ஆம் ஆண்டு கிறிஸ்தவர்கள், அனைத்து கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் எல்லா சிறுபான்மையினரும் அவரோடு இருப்பார்கள். கடவுள் நம்மோடு இருப்பதைப் போல நாமும் அவரோடு இருக்கிறோம் என்பதை பலத்த கரவொலி எழுப்பி என்றும் அவர் நம்மோடு இருக்கிறார், இயேசு நம்மோடு இருப்பதைப் போல அவரும் நம்மோடு இருக்கிறார் என்று கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மதத்தை சார்ந்தவங்க நீங்க கண்டிப்பா என்னதான் செஞ்சாகணும், இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்ற இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற. அதாவது அவனுக்கு இருக்கக்கூடிய, ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய உரிமை யார் அவனை ஆட்சி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைத்து அவனுக்கான வாக்குரிமை அப்படிங்கிறது தான். அதை செயல்படுத்தக்கூடிய அந்த வாக்குரிமையை நீ என்ன தெரியுமா செஞ்சிருக்க? உன் மதத்தை காரணம் காண்பித்து, உன்னுடைய இருப்பை காரணம் காண்பித்து, உன்னுடைய கடவுளை காண்பித்து, உன்னுடைய சிறுபான்மையினர் அப்படிங்கிற ஒரு போர்வையை காண்பித்து இந்த மதத்தை சார்ந்தவன் இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி பகிரங்கமா கேட்டிருக்காங்க. இவனுக்கு தான் மத வெறியர்களை தவிர நீ எந்த கட்சிக்கு வேணாலும் ஓட்டு போடுறா, நல்லவங்களை பார்த்து ஓட்டு போடு அப்படின்னு சொல்றவங்க எக்காரணம் கொண்டும் மத வெறியர்களாக இருக்க வாய்ப்பே கிடையாதுங்க.